அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவனாய் இருக்கிறார். அவரை போல ஒரு தேவன் இல்லை. ஒரு ஆமென், ஹல்லேலூயா. இன்றைக்கு நாம் நிற்கிறோம், நிர்மூலமாகாமல் இருக்கிறோம். கர்த்தருடைய சுத்த கிருபையினால ஸ்தோத்தரிக்கிறோம். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம இந்த காலை ஆராதனைக்கு வந்திருக்கிற உங்கள் யாவரையும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்தி பாதுகாத்துக் கொள்வாராக. உங்கள் போக்கையும் வரத்தையும் கர்த்தர் இந்நாள் முதற்கொண்டு ஒரு வித்தியாசமான பாதைகளில் கர்த்தர் உங்களை நடத்தி பலுக பண்ணுவாராக, பெருக பண்ணுவாராக. உங்கள் குறைகள் எல்லாம் நிறைவாக தொடர்ந்து நீங்கள் சபைக்கு வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், உங்கள் தேவைகளை சந்திப்பார். இப்பொழுது இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து சோர்ந்து போக வேண்டாம். இந்த நிலை மாறும். அவர் தேவன், நம்ம அழைத்த தேவன் உண்மை உள்ளவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னிடத்தில் வருகிறவர்களை நான் ஒருபோதும் புறம்பே தள்ளுவதில்லை என்று வேதத்தில் தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி நீ கூப்பிடுவாயானால் உனக்கு அறியாததும் உனக்கு எட்டாததுமான பெரிய காரியங்களை நான் செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்ப அவரை தேடி நாம் வர வேண்டும். ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி நாம் கூப்பிடும் பொழுது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா இக்கட்டுகளிலிருந்து விடுதலையாக்கி கர்த்தர் நமக்கு கிருபையும் ரட்சிப்பையும் வல்லமையும் மகிமையும் மகத்துவமும் அவர் நிறைவாய் கொடுக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. நம்ம தொடர்ந்து ஒரு இந்த வருஷத்தில் ஒரு தலைப்பில் நம்ம தியானித்துக் கொண்டு வருகிறோம். சங்கீதம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், எல்லாருக்கும் ஒரு தெரிந்த ஒரு வசனம். அதிலிருந்து நம்ம தொடர்ந்து தியானிக்கிறோம். இருபத்தி மூன்று ஐந்து.
என் சத்துருக்களுக்கு முன்பாக
என் சத்துருக்களுக்கு முன்பாக
நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி
நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி
என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர்.
என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறீர்.
என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது.
என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இந்த வருஷத்தினுடைய வாக்குத்தத்தம் கர்த்தர் நம்மோடு சொன்ன ஒரு வாக்குத்தத்தம், என் பாத்திரம் நிரம்பி வழியும். ஆமென், ஹல்லேலூயா. My cup runneth over. ஒரு ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, என் பாத்திரம் நிரம்பி வழியும். காலியா இருந்தாலும் பரவாயில்ல, சொல்லுங்க, என் பாத்திரம் நிரம்பி வழியும். ஒன்றுமே இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்ல, என் பாத்திரம் நிரம்பி வழியும். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும். விசுவாசத்தினால் தேவ மகிமையை காண்பாய். ஆமென், ஹல்லேலூயா. இப்பொழுது இருக்கிற, இப்போது காண்கிற இந்த எகிப்தியரை இனி நீங்கள் காண்பதில்லை. கர்த்தர் உங்களுக்காக காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். ஒரு ஆமென், ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
இன்றைக்கான நம்ம வசனத்துல நம்ம இன்னைக்கான தலைப்பிற்குள்ளாக நம்ம கடந்து வரலாம். அதே சங்கீதம் இருபத்தி மூன்றுல ஒன்னு ரெண்டுல நம்ம வாசிக்கலாம். சங்கீதம் இருபத்தி மூன்றாவது அதிகாரம்.
கர்த்தர் என் மேய்ப்பராய் இருக்கிறார்,
கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன்.
நான் தாழ்ச்சி அடையேன். அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து
அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து
அமே அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். ஒரு ஆமென் சத்தத்தை உயர்த்தி ஒரு ஹல்லேலூயா சொல்லுங்க. கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார், கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார்.
நான் தாழ்ச்சி
சொல்லுங்க வாய் திறந்து, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஆமென், ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன் நான் தாழ்ச்சி அடையேன்? கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நான் ஏன் குறைவில்லாமல் இருப்பேன்னா கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார். ஒரு என்னுடைய மேய்ப்பன் ஆண்டவர். ஹல்லேலூயா. அப்படி இருக்கிறதுனால, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறதுனால நான் தாழ்ச்சி அடைய மாட்டேன். அதுக்கடுத்த வசனத்தை தான் இன்னைக்கு நான் எடுத்துக்கொள்றேன். அவர் என்னை, யாருங்க? நம்முடைய ஆண்டவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, உங்களுடைய தெய்வம், உன்னுடைய அப்பா, உன்னை அழைத்த தேவன், தாயின் கருவில் உருவானதற்கு முன்னதாக உன்னை தெரிந்து கொண்ட தேவன், இந்த உலகம் தோன்றுவதற்கு முன்னாடியே முன்குறித்த தேவன், அந்த தேவன் உங்களை அழைத்த தேவன் சொல்கிறார், அவர் உன்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து. ஒரு ஆமென், ஹல்லேலூயா. அ- அவர் உன்னை பசுமையான இடங்களில் மேய்த்து, செம்மையான இட இடங்களில் மேய்த்து, செழிப்பான இடங்களில் மேய்த்து, ஆரோக்கியமான இடங்களில் மேய்த்து, ஓ நிறைவான இடங்களில் மேய்த்து, மகிமையான இடங்களில் மேய்த்து, கிருபையான இடங்களில் மேய்த்து, ஓ செ- உன்னை ஒரு உயர்ந்த ஸ்தானங்களில் கர்த்தர் உன்னை மே- மேய்க்க செய்து அமர்ந்த தண்ணீரண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். நான் சொல்றேன், உங்களை அமர்ந்த தண்ணீர் அண்டை தண்ணீர்கள் அண்டையில் கொண்டு போய் விடுவார் அவர். ஆமென், ஹல்லேலூயா. அப்போ அவர் உன்னை புல்லுள்ள இடங்களில் மேய்ப்பாரா, உங்கள் மேய்ப்பன் ஆண்டவர். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு நம்ம நம்மளுடைய மேய்ப்பன் ஒருவேளை அஹ், நம்ம செய்கிற முதலாளியா இருக்கலாம், இல்ல நம்ம பெற்றோர்களா இருக்கலாம், இல்ல நம்ம உடன்பிறப்போ, இல்ல யாராவது குறித்து நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனா இல்ல, உங்களுடைய மேய்ப்பன் ஆண்டவர் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. நாம் மேய்ப்பன் பின்னாடி நம்ம போகும் பொழுது, நம்முடைய செவி மேய்ப்பன் பின்னா- பின்னாடி நம்ம போகும்போது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அந்த அந்த கலாச்சாரத்துல, யூத கலாச்சாரத்துல இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அந்த இடத்துல தாவீது இருந்த யூத கலாச்சாரத்துல எப்படின்னா, ஆடுகளுக்கு முன்னாடி மேய்ப்பன் போவார், ஆடுகள் தான் பின்னாடி போகும். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. நம்மளுடைய இந்திய கலாச்சாரத்துல பாத்தீங்கன்னா, ந- ஆமா, ஆடு முன்னாடி போகும், மேய்ப்பன் பின்னாடி போவாரு. ஆடு எங்கெல்லாம் போகுதோ அது பின்னாடியே மனுஷன் ஓடிட்டு இருப்பான். அந்த ஆடு எங்க நல்லா இருக்கிறது, எங்க பசுமை இருக்கிறது, எங்க செழுமை இருக்கிறதுன்னு தெரியாது. ஏதோ ஒரு இடத்துல போயிட்டு ஏதோ ஒரு காஞ்சதை சாப்பிட்டுட்டு அ- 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 அதை அதை முடிச்சிட்டு அது அதுக்குள்ள நேரம் போயிடும் போறதுக்கு. திரும்பி நம்ம வீடு திரும்பி வரத்துக்குள்ள அதுக்குள்ள நேரம் கடந்து சரியா போயிடும். ஆனா அந்த கலாச்சாரத்தின் பிரகாரம் பார்த்தீங்கன்னா மேய்ப்பன் தான் டிசைட் பண்ணுவாரு, எந்த இடத்தில் பசுமையா இருக்கிறது, எந்த இடத்தில் புற்கள் இருக்கிறது, எந்த இடத்தில் தண்ணீர் இருக்கிறது, அந்த இடத்தில் என்னுடைய ஆடுகளை கொண்டு போனால் அந்த ஆடுகள் நல்லா புஷ்டியா சாப்பிட்டு நல்லா தண்ணீர் குடித்துட்டு நல்லா செழுமைய கொழு கொழுன்னு இருக்கும் என்று, கொழுமையாய் செழுமையாய் இருக்கும். அந்த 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 வெள்ளை ஆடுகளை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ஆடும் பயங்கரமா புஷ்டியா கொழு- கொ- அப்படியே ஒவ்வொரு ஆடும் பெருசா நல்லா பயங்கரமா கொழுப்பு நிறைந்ததா இருக்கும். ஒரு ஆமென், அல்லேலூயா.
நல்ல செழுமையா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா புசு புசுன்னு இருக்கிறேன்னு சொல்லுவோம்ல, அதே போல நல்ல ஒரு பப்ளியா இருக்கும். ஆனா நம்ம ஆடுகள்லாம் பாத்தீங்கன்னா அப்படியே நோஞ்சா மாதிரி இருக்கும். ஒரு ஆமேன் ஹல்லேலூயா. காரணம் அது போது ஏதோ ஒரு இடத்துல கண்ணம் என்ன கண்ணு போற இடத்துல எல்லாம் ஓடும். ஆனா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஆடுகள் அந்த அளவுக்கு செம்மறி ஆடுகள்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு செம்மறி ஆடுகள் நம்ம ஒரு யூடியூப்ல இல்ல கூகுள்ல போய் சர்ச் பண்ணி பார்த்தா அந்த அளவுக்கு பயங்கரமா இருக்கும். ஒவ்வொரு ஆடுகள் பார்க்கறதுக்கு பப்ளியா இருக்கும். ஒரு ஆமேன். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அந்த ஆடுகளே தேடி போறதில்லை. மேய்ப்பன் சரியான இடத்தில், சரியான பாதையில், சரியான நேரங்களில் அவைகளை கொண்டு சென்று அதை போஷித்து அதற்கு தேவையான தண்ணீர்களை கொடுத்து திரும்ப கொண்டு வந்து விடுகிற சூழ்நிலையை தான் காட்டுகிறது. அது என்ன காட்டுகிறது என்றால், அந்த மேய்ப்பன் எந்த பக்கம் போகிறாரோ அந்த மேய்ப்பன் பின்னாடியே ஆடுகள் போகுமா. ரெண்டாவது, மேய்ப்பன் சத்தத்திற்கு ஆடுகள் செவி கொடுக்குமா. ஆடுகளை நீ என் பக்கமாய் வாரு என்று சொன்னால் அந்த அந்த மேய்ப்பன் எங்க போறாரோ எல்லா ஆடுகளும் வேற பக்கமாய் போனாலும் திசை திரும்பி அந்த மேய்ப்பன் பின்னாடியே வரும் பொழுது மேய்ப்பன் கொஞ்சம் தொலைவு தூரமா கொண்டு போவாராம். ஒரு ஆமேன் சத்தமா சொல்லலாம், ஹல்லேலூயா. இது சின்ன ஒரு விஷயத்தான் இதை சொல்றேன். நம்ம ஆடுகள் எல்லாம் பார்த்துச்சுன்னா திடீர்னு கண்ணுல பார்க்கும், எங்க கொஞ்சம் பசுமையா தெரியுது போல தெரியுதோ, இல்ல எங்க கொஞ்சம் பசும் புல்லு தெரியுது போல தெரியுறதோ அந்த இடத்துல ஓடிடும். ஒரே ஓட்டம் ஓடின உடனே எல்லா ஆடுகளும் அந்த பக்கம் ஓடும். நம்ம எந்த பக்கம் போய் குச்சி குச்சி எடுத்துட்டு கோல் எடுத்துட்டு நம்ம என்ன அடிச்சாலும் சரி அது ஓடுற ஓட்டத்துல தான் ஓடும். கொஞ்சம் மேல இருக்கிறது வரைக்கும் நல்லா இருக்கும், சாப்பிட்டுட்டு திரும்ப எல்லாமே காஞ்சி போயிருக்கும், தண்ணீர் இருக்காது, வறண்டு போயிருக்கும். ஏதோ ஒண்ணு அது வரைக்கும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த மண்ணை நக்கி சாப்பிட்ற போல ஏதோ ஒண்ணு நக்கி சாப்பிட்ற போல சாப்பிட்டுட்டு நேரா வந்துடும். ஒரு ஆமேன் ஹல்லேலூயா. அதனாலதான் அந்த ஆடுகள் அந்த அளவுக்கு ஒரு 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 கேவலமான ஒரு நிலையில போல இருக்கிறது காரணம். ஆனா அந்த மேய்ப்பன் என்ன பண்ணுவார்னா, இவர் பார்க்கும்போது பசுமையா தெரியும் பாரு அங்கங்க, அதை அங்க கூட்டு போக மாட்டாரு. அவர் என்ன பண்ணுவார்னா, கொஞ்சம் தூரமா போனாலும் சரி, ரொம்ப தூரம் போனாலும் சரி, ஆடுகள் கூட்டிட்டே போவாராம். ஒரு ஆமேன் ஹல்லேலூயா. கூட்டிட்டு போன பிறகு ஒரு ஒரு கிலோமீட்டர், ரெண்டு கிலோமீட்டர், மூணு கிலோமீட்டர், இல்ல அஞ்சு கிலோமீட்டரோ அவர் நடக்க செய்து கூட்டிட்டு போயிட்டு அதுக்கடுத்து போகும்போது போற வழியிலலாம் கொஞ்சம் அங்கங்க பசுமையா இருக்கும். ஆனா அங்கெல்லாம் ஆடு மேய்க்க மாட்டாரு. அவர் என்ன பண்ணுவாரு, அவர் ஒரு திட்டத்தை வைத்திருப்பார். அவர் அவர் இன்னைக்கு இந்த இடத்துல இந்த நாளுல நான் இந்த கிராமத்திற்கு இல்ல அந்த பட்டணத்திற்கு இல்ல அந்த வயல்வெளிக்கு இல்ல அந்த காடுகளுக்கு நான் ஆடுகளை மேய்க்க கொண்டு செல்ல வேண்டும் என்று அவர் ஒரு திட்டமிட்டிருப்பார். அந்த திட்டத்தின் பிரகாரமாக அவர் பிரயாணத்தை மேற்கொள்ளுவார். அவருடைய பிரயாணத்தை இந்த ஆடுகள் ஃபாலோ பண்ணுமா. ஒரு ஆமென் ஹல்லேலூயா. ஆடுகள் ஃபாலோ பண்ணிட்டே வருமா. வரும்போது ரொம்ப நடக்கும்போது ஆடுகளுக்கு ரொம்ப வெறுப்பாயிடும், ரொம்ப எரிச்சல் ஆயிடும். என்னடா இது இவ்வளவு தொலைவு நடக்க வைக்கிறாரு, இந்த அளவுக்கு நம்மளை ஒரு ஒரு பயங்கரமா நம்ம பசிக்கிற மாதிரி இருக்கு, டயர்ட் ஆயிடுச்சு, ரொம்ப சோர்வா இருக்குது, சே இப்படி திரும்பி வீட்டுக்காவது போயிடலாமே, வீட்டுல போனாவது ஏதாவது ஒரு கஞ்சி தண்ணியாவது கிடைக்குமே அப்படின்ட்டு ஆடுகள் ரொம்ப சோர்ந்து போயிடும். ஆனாலும் மேய்ப்பன் போயிட்டே இருக்கிறான், மேய்ப்பன் பின்னாடியே தான் ஆடுகள் போகுமா. ரொம்ப கோபமா ஆக்ரோஷமா போகுமா. போன உடனே கொஞ்சம் தொலைவு போன உடனே பார்க்கும்போது தான் தெரியும், பயங்கரமா வயல் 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 பசுமையான வயல் இருக்குமா, பசுமை நிறைந்த புல்லுள்ள இடங்கள் இருக்குமா.
கண்ணேறிட்டு பார்க்கிற தூரமெல்லாம் பசுமையா இருக்குமா. ஆடுகளுக்கு அதை பார்த்த உடனே அது அது அதுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஒரு புத்துணர்ச்சி, ஒரு ஆரோக்கியம், ஒரு சமாதானம், ஒரு சந்தோஷம், ஒரு நிறைவு உண்டாகுமா. ஏன் தெரியுமா? அது ஒரு நாளெல்லாம் இல்ல, அப்படி ஓடி ஓடி துள்ளி குதிச்சுட்டு சாப்பிடுமா. ஏன் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பசுமை நிறைந்ததா இருக்குமா. ஒரு ஆமென் ஹல்லேலூயா. நல்லா ஃபுல்லா சாப்பிடுமா. சாப்பிட்ட உடனே, ஏன்னா ரொம்ப பசி பசியா இருக்கும்போது நல்லா பசுமையா இருக்கிற புற்களை சாப்பிட்டு விட்டு உடனே என்ன பண்ணோம்னா தண்ணி தாகம் எடுக்கும். தண்ணி தாகம் எடுக்கும், ஐயோ தண்ணி தாகம் எடுத்துக்கிடுச்சு, இல்ல நமக்கு நெஞ்சில தொண்டையில அடைச்சிட்டு போல இருக்கு, தண்ணி வேணுமேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் அப்படியே பயத்தோடு பார்க்குமா. பார்த்து கண்ணு ஏறிட்டு பார்த்தால் தண்ணீர் இருக்குமா. ஒரு ஆமென் ஹல்லேலூயா. பக்கத்திலே தண்ணீர் அண்டை இருக்குமா. நேரா போய் அந்த தண்ணீர் குடிக்குமா. குடிச்சிட்டு திருப்பி நேரா வந்து திருப்பி புல்லு மேயும், திருப்பி போய் தண்ணீர் குடிக்கும், திருப்பி புல்லு மேயும், திரும்ப ரெஸ்ட் எடுக்கும், திருப்பி தண்ணீர் குடிக்கும். ஒரு ஆமென் ஹல்லேலூயா. ஆடு செய்யற வேலை எல்லாம் என்ன தெரியுமா? போய் புல்லு மேயும், தண்ணீர் குடிக்கும், திருப்பி வந்து ரெஸ்ட் எடுக்கும். இதை தான் ஃபுல்லா செய்யுமா. அப்பதான் அந்த ஆடுகளுக்கு தெரியுமோ, ஓ நாலஞ்சு கிலோமீட்டர் நம்மை இவ்வளவு தொலைவில் கொண்டு வந்தாரே, அது அது கொண்டு வந்ததுக்கான காரணம் ஓ இதுக்காக தான் போல இருக்கிறது. நம்ம அங்கேயே கொஞ்சம் ஏதோ பசுமையா இருக்குன்னு அங்கேயே சாப்பிட்டுட்டு இருந்தா நாலு பில்லு சாப்பிட்டுட்டு மண்ணை நக்கிட்டே தான் நம்ம வீட்டுக்கு போயிருக்கணும். ஏதோ கொஞ்சம் கால் வயிற்றோடு தான் போயிருக்கணும். ஆனா இன்னைக்கு நல்ல நிறைவான சாப்பாடு, நிறைவான ஆகாரம், நல்ல செழுமையான தேன் போல ஒரு தண்ணீர், ஆறாய் ஓடிக்கொண்டிருக்கிற நீரோடையா ஓடிக்கொண்டிருக்கிற தண்ணீர், தண்ணீர் அறுசுவையான தண்ணீரை கொடுத்தாரே என்று சந்தோஷமாய் ஆடுகள் புறப்படுமா. ஒரு ஆமென் ஹல்லேலூயா. இதுதான் அந்த அந்த நாட்டிற்கும் நமக்கு உள்ள ஒரு டிஃபரெண்ட் என்னன்னா, நம்ம இடத்துல பாத்தீங்கன்னா ஏதோ தண்ணீர் இருக்காது, பில்கள் இருக்காது, ஏதோ ஒரு இடத்துல சாப்பிட்டுட்டு வரும். இன்னைக்கு இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நாம் ஆண்டவர் பின்னாடி நாம் பின்பற்றும் போது, ஆண்டவர் பின்னாடி நாம் போகும் பொழுது, சில நேரத்துல ஆண்டவர் நமக்கு பார்க்கும்போது, ஓ இது கிடைச்சா நல்லா இருக்குமே, ஓரளவுக்கு வந்துட்டு ஆண்டவர் எனக்கு இதை கொடுத்தா நல்லா இருக்கும், அந்த வேலையை கொடுத்தா நல்லா இருக்கும், இல்ல அந்த சுகத்தை எனக்கு உடனே கொடுத்துட்டா நல்லா இருக்கும், இல்ல அந்த அந்த பணத்தை எனக்கு கொடுத்தா நல்லா இருக்கும், இல்ல அந்த வீட்டை எனக்கு கொடுத்தா நல்லா இருக்கும், இல்ல அந்த இடத்தை எனக்கு கொடுத்தா நல்லா இருக்கும், இல்ல அந்த கார் எனக்கு கொடுத்தா நல்லா இருக்கும், இல்ல அந்த காலேஜ்ல எனக்கு ஒரு சீட்டு கொடுத்தா நல்லா இருக்கும், இல்ல இந்த படிப்பை கொடுத்தா எனக்கு நல்லா இருக்கும், இல்ல இந்த இந்த பெண் எனக்கு கொடுத்தா நல்லா இருக்கும், இல்ல இந்த கணவன் எனக்கு கொடுத்தா நல்லா இருக்கும், இப்படின்ட்டு நாம் நிறைய நேரத்துல யோசிப்போம். ஆனாலும் ஆண்டவர் என்ன சொல்லுவாரு, அதெல்லாம் காதுல வாங்காம சைலண்டா கூட்டிட்டு போவாராம். ஒரு ஆமென் ஹல்லேலூயா. ஏன்னா நம்ம கேட்கறது நம்ம கேட்கறது நம்ம பார்க்கறது நம்மளுடைய பார்வையின் பிரகாரம் நம்ம போனோம்னா நமக்கு தேவையான ஆசீர்வாதங்கள் பரிபூர்ணமா இருக்காது. ஏதோ மேல பார்க்கறதுக்கு தான் ஜோடிக்கப்பட்டிருக்கிறோம், பசுமையாக செமையா இருக்கும். ஆனா அது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வறண்டது, நம்ம வாழ்க்கை வறண்டு போகும், நம்ம ஊழியம் வறண்டு போகும், நம்ம குடும்பங்கள் வறண்டு போகும், நம்முடைய எல்லா வித காரியங்களும் வறண்டு போகும். ஆனா ஆண்டவர் நம்மளை கொண்டு செல்லும் போது, ஆண்டவர் நம்மளை அழைத்து செல்லும் போது, அப்ப போகும்போது கொஞ்ச நாள் வறுமை இருக்கும், பரவாயில்ல, கொஞ்ச நாள் வேதனை இருக்கும். அந்த ஆடுகளுக்கு பசி, வேதனை, தாகம், எல்லாமே கோபம் எல்லாமே இருந்தது போல பசி இருக்கலாம், வேதனை இருக்கலாம். இயேசுவை நீங்கள் பின்பற்றும் போது, இயேசுவை தொடர்ந்து நீங்கள் வரும்போது உங்கள் வாழ்க்கையில வேதனை இருக்கலாம், வியாதி அப்படியே தொடர்ந்து இருக்கலாம், பிரச்சனைகள் அப்படியே தொடர்கிற போது தெரியலாம், உங்கள் போராட்டங்கள் அப்படியே உங்களை தொடர்கிறது போல தெரியல, உங்கள் நெருக்கடிகள் அப்படியே உங்களை தொடர்கிறது போல தெரியல, உங்கள் சூழ்நிலைகள் ஒண்ணும் மாறாத போல தெரியல. நீங்கள் இன்னும் வேதனையோடு, ஏன்டா நான் சபைக்கு போகிறேன், ஏன்னா நான் கோயிலுக்கு போனோம், போய் ஒண்ணு நடக்கலையே, நான் மூன்று மாதம் தொடர்ந்து போகிறேன், மூன்று வருஷம் தொடர்ந்து போகிறேன், என் வாழ்க்கையில் ஒன்று நடக்கல, இந்த பிரச்சனை மாறல, இந்த கண்ணீர் மாறல, இந்த போராட்டம் மாறல, இந்த வியாதி மாறல, என் கணவன் மாறல, என் மனைவி மாறல, என் சூழ்நிலைகள் மாறல, என்னோட வாழ்க்கையில் எதுவுமே நடக்கல, நான் ஜெபிக்கிறது நடக்கல, நான் கேட்கிறது எனக்கு கிடைக்கல, எல்லாமே எனக்கு வறுமையா இருக்கிறது, வேதனையா இருக்கிறது. ஏன் நான் இன்னும் போனோம், எதுக்கு நான் சபைக்கு போனோம், இல்லை எதுக்கு நான் ஆண்டவர் பின்னாடி போனோம்? அவர் சொன்னார், என் என்னை பின்பற்றி வாருங்கள் என்று சொன்னேன். அன்று சொன்னார், என் என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது. யோவான் கர்த்தர் சொன்னார், என் ஆடுகள் என் சத்தத்திற்கு செவி கொடுக்கிறது என்று சொன்னார். அப்போ யாரு அவரை பின்தொடர்கிறோமோ, நீ இருக்கிற சூழ்நிலையில் இன்னைக்கு நீங்கள் தெரிந்து கொள்ளணும். உன் கண்ணுக்கு முன்னாடியே நீ வந்த உடனே உனக்கு கிடைக்கிறதுனா சிலது அது நிறைவான ஆசீர்வாதத்தை கொண்டு வராது. ஒரு ஆமென் சொல்லலாமா? அல்லேலூயா. வந்து ஜெபிச்ச உடனே ஏதோ ஒரு உன் ஜெபத்துக்கு பதில் கிடைக்கிறது, சுகம் கிடைக்கிறது, ஆரோக்கியம் கிடைக்கிறது என்றால் நல்லதுதான், சரிதான். ஆனா அது நிறைவை உங்களுக்கு கொண்டு வராது, பரிபூர்ணத்தை உங்களுக்கு கொண்டு வராது. உங்களுக்கு கடைசி வரைக்கும் அது பரிபூர்ணமான வாழ்க்கை உங்களுக்கு கொடுக்காது. ஒரு சத்தத்தை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லலாமா? ஹல்லேலூயா. எது தெரியுமா தெரியும்? இன்னைக்கு நெருக்கடியில் இருக்கிறேன், நான் வறுமையில் இருக்கிறேன், வேதனையில் இருக்கிறேன், துன்பத்தில் இருக்கிறேன், கஷ்டத்தில் இருக்கிறேன், துயரத்தில் இருக்கிறேன், உபத்திரத்தில் இருக்கிறேன், எனக்கு வறுமையில் இருக்கிறேன், எனக்கு குடிக்க ஆகாரம் இல்லை, புசிக்க எனக்கு ஆகாரம் இல்லை, குடிக்க தண்ணீர் இல்லை, வேதனையோடு இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி நீங்க ஆண்டவர் பின்னாடி தான் போகணும். ஒரு ஆமென். பக்கத்துல கையப்படி சொல்லுங்க, ஆண்டவர் பின்னாடி போங்க. ஆமென், ஹல்லேலூயா. எல்லாமே உனக்கு எதிரியா நடக்குதா? ஆண்டவர் பின்னாடி போங்க. கீப் ஆன் ஃபாலோ, தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நீங்க ஃபாலோ பண்ண வேண்டியது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே. ஒரு ஆமென், ஹல்லேலூயா. அப்படி நீங்க ஃபாலோ பண்ணும்போது கொஞ்சம் தூரம் நீங்க போங்க, கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பக்கத்துல சொல்லுங்க, இவ்வளவு தொலைவு வந்துட்டீங்களா, இன்னும் கொஞ்சம் தொலைவு வாங்க, இவ்வளவு தொலைவு வந்துட்டீங்களா, இன்னும் கொஞ்சம் தொலைவு வாங்க. கர்த்தர் உங்களுக்கு பசுமையான இடத்தில் வைத்திருக்கிறார். புல்லுள்ள இடங்களில் உன்னை கொண்டு போக போறார். அமர்ந்த தண்ணீர் உன்னை கொண்டு போக போறார். ஒரு பரிபூர்ணமான வாழ்க்கையை கர்த்தர் உனக்கு வைத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு நான் இன்னைக்கான தலைப்பு நான் சொல்றேன், என் பாத்திரம் பரிபூர்ணத்தினால் நிரம்பி வழியும். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க, என் பாத்திரம் பரிபூர்ணத்தினால் நிரம்பி வழியும். ஆமென், ஹல்லேலூயா. My cup runneth over with abundance. பரிபூரணத்தினால நிரம்பி வழியும். ஆமென், ஹல்லேலூயா. அப்படி என்ன அர்த்தம்? பரிபூரணம். ஏன் பரிபூரணம் சொல்றேன்னா, ஆண்டவர் ஆடு கொண்டு போறாரு, கொண்டு போகும்போது அ- அவ- அவர் சொல்றாரு, தாவீதுக்காரன் இப்படியாய் சொல்றாரு, ஒரு மனுஷன் தாவீது, அவர் தான் சொல்றாரு, கர்த்தர் எங்கள் மேய்ப்பரா இருக்கிறான்னு சொல்லல தாவீது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார். அப்போ ஒரு ஆளுக்கு தான் ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தர் என் மேய்ப்பரா இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. ஏன் ஒரு ஆள் சொல்ற சிங்குலர்ல இது சொல்லி இருக்கிறது, நான் சிங்கிள் பர்சனை குறித்து சொல்லியிருக்கேன், நான் தாழ்ச்சி அடைய. அவர் சொல்றாரு, ஏன்னா ஒரு ஆள் சாப்பிட்றதுக்காக அவர் புல் உள்ள இடங்களில் மேய்க்கிறாராம். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. ஒ- ஒ- ஒரு ஆள், இப்போ ஒரு ஆளுக்கு நமக்கு அஹ், சாப்பிட்றதுக்கு எவ்வளோ இருந்தால் போதும்? ஒரு ஒரு ஆள் நம்ம சாப்பிடணும்னா ஒரு ஆள் சாப்பிட்றதுக்கான சாப்பாடு இல்லை, ஒரு புரியுற மாதிரி சொல்றேனே, அஹ், இட்லினா ஒரு அஞ்சு இட்லி இருந்தால் போதுமா? இல்லை ஒரு பத்து இட்லி ஹையஸ்டா இருந்தால் போதும் ஒரு ஆளுக்கு சாப்பிட்றதுக்குன்னு வச்சுங்க. ஆனால் நூறு இட்லி அங்கே இருக்குமா? ஒரு ஆமென், ஹல்லேலூயா சொல்லுங்க, ஹல்லேலூயா. அப்போ பரிபூர்ணமா இருக்கும். ரெண்டாவது சாப்பிட்டுட்டு தண்ணீர், அங்க ஆண்டவர் தெளிவா சொல்லியிருக்க, தாவீதுக்காரன் எப்படி சொல்றார், அமர்ந்த அந்த வசனத்தை படிங்க, ரெண்டாவது வசனத்தை, அமர்ந்த,
அமர்ந்த தண்ணீர் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
நல்ல தெளிவா படிக்கிறோம். அமர்ந்த,
அமர்ந்த
அதுதான் அமர்ந்த,
அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார்.
ஆ அததான் தண்ணீர் அண்டைன்னு அங்க சொல்லல ஆண்டவர், தண்ணீர்கள் அண்டையில்.
தண்ணீர்கள்.
ஆமென், ஹல்லேலூயா. தண்ணீர்கள், தண்ணீர்னா ஒ- ஒ- ஒரு டம்ளர் தண்ணீர் கொடுங்க, இது சொல்றது தண்ணீர் ஒரு டம்ளர் ஒரு ஆளுக்கு தேவை. ஓகே, இதே வந்து பத்து டம்ளர் தண்ணீர் இருந்ததுன்னா என்ன ஆகும்? இதுதான் தண்ணீர்கள். ஆமென், ஹல்லேலூயா. நமக்கு தேவை ஒரு டம்ளர் தண்ணீர் தான். ஆனா ஆண்டவர் அங்க பத்து டம்ளர் தண்ணீரை வச்சிருக்கிறாரா. அதுதாங்க பரிபூர்ணமான வாழ்க்கை. என்ன அர்த்தம்னா, உனக்கு ஒரு டம்ளர் போதும், ஆனா உன் தேவைக்கு மிஞ்சினதை கர்த்தர் அங்க நிறைவாய் வைத்திருப்பார். அதுதான் பரிபூர்ணமான வாழ்க்கையை காட்டுகிறது. இன்றைக்கு இந்த காலை வேளையில உங்களை பார்த்து நான் சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, ஆண்டவர் உங்கள் தேவைக்கு மிஞ்சினதை கர்த்தர் நிறைவாய் வைத்திருக்கிறார். ஒரு சத்தமா ஒரு ஆமென், ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறீங்களா? இன்னைக்கு ஓ- நீங்க கேட்கலாம், ஒரு டம்ளர் தண்ணிக்கே எனக்கு வழி இல்ல, பத்து டம்ளர் தண்ணீர் எனக்கு எதுக்கு? இப்ப எனக்கு தாகத்துக்கு ஒரு டம்ளர் தண்ணீர் இருந்தா போதும்னு சொல்லுவீங்க. ஆனா நீங்க செய்ய வேண்டிய காரியம் தான், பரவாயில்ல, அந்த தாகத்தோடு, அந்த வேதனையோடு, அந்த கண்ணீரோடு, அந்த உபத்திரவத்தோடு, அந்த போராட்டத்தோடு, அந்த நெருக்கடியோடு, அந்த அவமானத்தோடு, அந்த ஏளனத்தோடு, அந்த வியாதியோடு, அந்த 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 தொல்லைகளோடு, அந்த துன்பத்தோடு, அந்த தோல்வியோடு இன்னும் கொஞ்சம் கர்த்தரை பின்பற்றுங்க, இன்னும் கொஞ்சம் இயேசுவை பின்பற்றுங்க. இயேசுவை விட்டுறாத, இயேசுவை மறுதலிக்காத, இயேசு போற பாதையை விட்டு மறு பாதையில நீ போயிடாத. நீ மரண பரியந்தம் கர்த்தர் பாதையை பின்பற்றி போகும்போது கர்த்தர் உனக்கு நிறைவான ஒரு ஒரு தண்ணீர்கள் அண்டையில் கர்த்தர் உன்னை கொண்டு போய் சேர்ப்பது நிச்சயம், சத்தியம்.
ஆமென், ஹல்லேலூயா. புரியுதா நான் சொல்றது? விளங்குதா? ஏன் ஜெபம் உங்களுக்கு ஜெபிச்ச உடனே ஜெபத்திற்கு பதில் வரணுமா? இல்ல பரவாயில்ல கொஞ்சம் பொறுமையா பதில் வரணுமா? ஜெபிச்ச உடனே கிடைச்சிச்சுன்னா அந்த ஆடுகளுக்கு கண்ணுக்கு முன்னாடி கொஞ்சம் பசுமையா தெரியும் பாரு, ஒரு நாளைக்கு ஆகாரம் தான் அங்க இருக்கும். ஆனா நீ கொஞ்சம் பட்டினியோட ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர், மூன்று கிலோமீட்டர், அஞ்சு கிலோமீட்டர் நடந்து போகிறது போல கொஞ்ச நாட்கள் வேதனை, கண்ணீர், உபத்திரவம், அவமானங்கள், ஏளனங்கள், ஆ, இ- எல்லா அசிங்கம் எதுவா இருந்தாலும் நீ சகித்து கொண்டு கர்த்தரை நிந்திக்காமல், கர்த்தரை விட்டு விலகாமல், கர்த்தரை விசுவாசத்தோடு அவரை பற்றி கொண்டு கொஞ்சம் முன்னேறி கர்த்தரோடு கூட நீ போவீனா கர்த்தர் உனக்கு திறந்த வாசலை வைத்திருக்கிறார். ஒருவனும் அதை பூட்டக்கூடாதபடிக்கு ஆண்டவர் செழுமையான தேசத்தில் உங்களை கொண்டு போய் சேர்ப்பார். கானான் தேசத்தை கர்த்தர் உனக்காக வைத்திருக்கிறார். பாலும் தேனும் ஓடுகிற ஒரு கா ஒரு கானானை கர்த்தர் உனக்காக வைத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. சொல்லுங்க ஹல்லேலூயா. நீ பார்த்தனா உனக்கு ஒரு சின்ன ஒரு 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 தேசம் தான் உனக்கு கிடைக்கும், ஒரு ஆசீர்வாதம் தான் கிடைக்கும். ஆனா கர்த்தரை நீ பார்க்கும் பொழுது உனக்கு ஆண்டவர் பரிபூர்ணமான செழிப்பை கர்த்தர் கொடுக்க வல்லமையுள்ளவரா இருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. அப்ப நான் சொன்னேன் அப abundance, பரிபூர்ணம். யோவான் பத்து பத்துல ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். யோவான் பத்து பத்துல கர்த்தர் சொல்லி இருக்கிறார். எல்லாருக்கும் ஒரு தெரிந்த ஒரு வசனம், திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருவானே அன்றி வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். ஆமென், ஹல்லேலூயா. அது அது ரொம்ப முக்கியம் இப்போ. ஆமென், ஹல்லேலூயா. ஆ, அப்ப யோவான் பத்து பத்துல அப்படிதான் சொல்லி இருக்கிறது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் ஒரு வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான், நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. இப்ப இதுல தெரியுது திருடன். ஆண்டவர் தெளிவா சொல்லிட்டார், திருடன். திருடனா யாரு சொல்லுங்க? திருடனா யாரு? சாத்தான். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. ஆ, திருடன்னா சாத்தான். ஆனா ச- ஆண்டவர் அதை கொடுக்க வந்தவர் யாருன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. திருடன் திருடுவான். என்ன திருடுவானா? திருடனுடைய வேலை நாங்க பைபிள் தெளிவா சொல்லுது, திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. அவன் அவன் திருடுற வேலை அவனுக்கு, கொல்ற வேலை அவனுக்கு, அழிக்கிற வேலை அவனுக்கு. அப்போ என்ன பண்ணுவானா, உனக்கு இழப்பை கொண்டு வர்றது சாத்தானுடைய வேலை, மரணத்தை கொண்டு வர்றது சாத்தானுடைய வேலை, தற்கொலையை கொண்டு வர்றது சாத்தானுடைய வேலை, விபத்துகளை ஏற்படுத்துறது சாத்தானுடைய வேலை, உன் சமாதானத்தை திருடுகிறது சாத்தானுடைய வேலை, உன்னுடைய நிம்மதியை திருடுகிறது திருடனுடைய வேலை, உன்னுடைய ஆசீர்வாதத்தை திருடுகிறது திருடனுடைய வேலை, உன்னுடைய பலத்தையும் சந்தோஷத்தையும் உன் வெற்றியும் உன் ஆரோக்கியத்தையும் எல்லாவற்றையும் திருடுகிறது திருடனுடைய வேலை. அந்த திருடன் தான் சாத்தான். ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு உன்னை சாகடிக்க உன்னுடைய சாவை அவன் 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 கேட்கிறானா, அதை அவன் திருடுகிறான். ஒரு ஆமென். உன் நிம்மதி எனக்கு ஏன் இன்னைக்கு நிம்மதி இல்லைன்னா அவன் திருடுகிறான். ஒரு ஆமென், ஹல்லேலூயா. இன்னைக்கு உன் வாழ்க்கை நிம்மதியற்று, சமாதானமற்று, சந்தோஷமற்று, ஆரோக்கியமற்று, ஏதோ ஒரு க- தாறுமாறா ஒரு மரணத்தை நோக்கி நீ இன்னைக்கு நிம்மதி இல்லாம ஒரு குழப்பத்தில் ஏதோ ஒரு பாதையில ஓடிக்கொண்டிருக்கிறது. காரணம் என்னன்னா அந்த சாத்தான் எல்லாவற்றையும் உன்னை திருடி உன்னை ஒன்றுமில்லாம நிர்வாணமாக்குவதற்காக அவன் எல்லாமே திருடி கொண்டிருக்கிறான். அதுக்காக தான் இயேசு கிறிஸ்து சொன்னார்.